ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்களின் ராஜா. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் திருவெண்காடு என்ற ஊரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு சுவேதாரண்யேஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பு மற்றும் வரலாற்றினை தெரிந்து கொள்ளும் வாருங்கள். சோழர்களால் கட்டப்பட்ட இவ்வாலயமானது சுமார் 1000-இலிருந்து 2000 ஆண்டுகள் பழமையானது என்றும் சொல்லப்படுகிறது. இது ஒரு சிவாலயம் என்றாலும் அனைவராலும் budhan kovil என்றுதான் சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் நவகிரகங்களில் ஒருவரான புதன் பகவானின் பரிகார ஸ்தலமாக இக்கோவில் விளங்குகிறது. இக்கோவிலின் மூலவராக சுவேதாரண்யேஸ்வரர், நடராஜ பெருமான், அகோரமூர்த்தி என 3 மூலவர்கள் உள்ளார்கள். இறைவியாக பிரம்மத்யாம்பிகை, சௌபாக்கிய துர்க்கை, ஸ்வேத மகாகாளி என 3 தாயார்கள் உள்ளார்கள். தலவிருட்சமாக வடவால், கொன்றை, வில்வ மரங்கள் உள்ளன. தீர்த்தம் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என 3 தீர்த்தங்கள் உள்ளன. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகரையின் 11வது ஸ்தலமாக அமைந்துள்ளது. இக்கோவிலை போற்றி புகழ்ந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என நால்வராலும் பாடல் பெற்ற சிறப்புமிக்க ஸ்தலமாகும். சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், கபிலதேவநாயனார், பரணதேவநாயனார், பட்டினத்து பிள்ளையார், சேக்கிழார், பிரம்மன், இந்திரன், வெள்ளையானை, சிவபிரியர், வேதராசி, சுவேதகேது, சுவேதன், விஷ்ணு, சூரியன், சந்திரன், அக்னி, அகத்தியர், நாரதர், வியாகரபதர் மற்றும் பலர் வழிபட்ட ஸ்தலமாக இக்கோவில் விளங்குகிறது. வால்மீகி ராமாயணத்தில் உள்ள ஆரண்ய காண்டத்தில் இக்கோவிலினை உதாரணமாக சொல்லி எழுதியுள்ளார். காசிக்கு நிகரான வீசம் கொண்ட 6 ஸ்தலத்தில் முதல் ஸ்தலமாக இக்கோவில் விளங்குவதாக சொல்லப்படுகிறது. இங்குள்ள நடராஜரை ஆடவல்லான் என்று கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசியில் உள்ள காயாவில் விஷ்ணு பாதத்தினை வணங்கி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் 21 தலைமுறை முன்னோர்களுக்கு போய் சேரும் என்பது ஐதீகம். அதே போல் இக்கோவிலில் வடவால் மரத்திற்கு கீழே ஸ்ரீ ருத்ரபாதம் இருக்கின்றது. அந்த பாதத்தினை வணங்கி தர்ப்பணங்கள், சாந்தி பரிகாரங்கள் செய்தால் காசிக்கு இணையான 21 தலைமுறைக்கான பாவங்கள் நீங்கி பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இங்குள்ள சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் ஆகியவற்றில் நீராடி இத்தலத்து இறைவனையும் தாயாரையும் வணங்கினால் நாம் செய்த 3 பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள 3 தீர்த்தங்கள் எவ்வாறு உருவாயிற்று என்றால், நடராஜ பெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது முக்கண்ணிலிருந்தும் சிந்திய நீர்த்துளிகளே அக்னி, சூரிய, சந்திர தீர்த்தங்களாக மாறியது என்று சொல்லப்படுகிறது. ஆதி சிதம்பரம் என போற்றப்படும் இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமான் பதஞ்சலி, வியாகரபதர் என்ற இருவருக்காக ஒரே ஒரு தாண்டவம் ஆடினார். ஆனால் இங்கு சுவேதகேது என்ற 8 வயது குழந்தைக்காக 9 தாண்டவங்கள் ஆடியதாக சொல்லப்படுகிறது. சிதம்பரம் மற்றும் திருவெண்காட்டிற்கு உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், அங்குள்ள கூரையானது பொன் தகட்டால் செய்யப்பட்டிருக்கும், இங்குள்ள கூரையானது செம்பினால் செய்யப்பட்டிருக்கும்.
அது தவிர 2 கூரையும் ஒரே எண்ணிக்கை தகடு, ஒரே மாதிரி வடிவமைப்பு என எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் இருக்கும். இங்கும் சிதம்பரம் போன்றே நடராஜர் சபை அமைந்துள்ளது. ஸ்படிகலிங்கமும் ரகசியமும் இங்கும் உள்ளது. தினந்தோறும் ஸ்படிகலிங்கத்துக்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. சிதம்பரத்தில் உள்ள காளிக்கு தில்லைக்காளி என்று பெயர். இங்கு ஸ்வேத மகாகாளி நர்த்தனகாளி வடிவில் அருள்பாலிக்கிறார். மற்ற கோவில்களில் எங்கும் காண முடியாத சிறப்பு இக்கோவிலுக்கு உள்ளது என்றால் அது இங்குள்ள அகோரமூர்த்தியாகும். இவர் இங்கு தோன்ற காரணமாக இருந்த வரலாற்றை தெரிந்து கொள்வோம். மருத்துவாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடலுக்கு அடியில் கடும் தவம் செய்தான். அவனின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டு அவனுக்கு சூலாயுதத்தை வழங்கினார். வரத்தை பெற்ற மருத்துவாசுரன் காலப்போக்கில் முனிவர்கள், தேவர்கள் என எல்லோரையும் துன்புறுத்தினான். எல்லோரும் சிவபெருமானிடம் காப்பாற்ற வேண்டி முறையிட்டார்கள். உடனே நந்தியை அனுப்பி வைத்தார். அங்கு சென்ற நந்தி தேவனின் மூச்சு காற்றில் அரக்கப்படையானது சிதறின. இதனை கண்ட மருத்துவாசுரன் வேறு வழியின்றி சிவனிடம் பெற்ற சூலாயுதத்தை எடுத்தான். நந்தி தேவனோ தன் பிரபு வரமாக கொடுத்த ஆயுதத்தை எதிர்த்து எவ்வாறு போர் செய்வது என்று மண்டியிட்டார். அதனை சாதகமாக பயன்படுத்தி நந்தியை 9 இடத்தில் கொத்தினான் அரக்கன். நந்தியின் நிலையை கண்டு கடும் கோபமுற்ற சிவபெருமான் அப்பொழுது அவருடைய 5 முகங்களில் ஒன்றான ஈசானிய முகத்திலிருந்து அகோர மூர்த்தியானவர் ஜோதி சுரூபமாக தோன்றினார். அக்காட்சியை கண்டவுடனேயே தனது அரக்க குணங்கள் அழிந்து தூயவனாக மாறி அகோரமூர்த்தியின் காலடியில் மருத்துவாசுரன் சரணாகதி அடைந்தான். இப்பொழுது சென்றாலும் சரணடைந்த அசுரன் அகோரமூர்த்தியின் காலடியில் இருப்பதையும், காயம்பட்ட நந்திதேவன் ஸ்வேதாரண்யேஸ்வரர் எதிரில் உள்ள நிறுத்த மண்டபத்தில் காயங்களோடு இருப்பதையும் காணலாம். மிக பிரம்மாண்டமாக இருக்கும் அகோரமூர்த்தியானவர் 8 கரங்களுடன் 7 ஆயுதங்களை வைத்துக் கொண்டு காட்சியளிக்கிறார். அதாவது திரிசூலத்தை 2 கைகளால் பிடித்துக் கொண்டும் மற்ற 6 கரங்களில் 6 ஆயுதங்களை ஏந்தி கொண்டும் காட்சியளிக்கிறார். தான் செய்த கொடுமைக்கும் பாவத்திற்கும் என்னை வதம் செய்யாமல் மன்னித்து அருளியது போல ஒவ்வொருவரும் தனது பாவம் போக்க இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கும் அருளும்படி மருத்துவாசுரன் இறைவனை வேண்டிக் கொண்டதன் பேரில் அவ்வாறு ஆகட்டும் என்று சிவபெருமான் அருளினார். பொதுவாக எல்லா ஆலயங்களும் துர்க்கையம்மன் வடக்கு திசை நோக்கி இருப்பார். ஆனால் இங்கு மேற்கு நோக்கி அருள் புரிவது சிறப்பு. அதற்கான காரணம் என்னவென்றால் மகிஷாசுரனை வதம் செய்த அம்மனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கிறது. தோஷம் நீங்க இங்குள்ள சிவபெருமானை வேண்டி தவம் செய்து விமோசனம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. 51 சக்தி பீடத்தில் இக்கோவில் வித்யாபீடம் என்றும் பேரறிவை தரக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி நெக்ரோஆசன வடிவில் காட்சியளிக்கிறார். மற்ற கோவில்களில் தட்சிணாமூர்த்தியானவர் ஒரு காலை மடக்கி கொண்டும் ஒரு காலை தொங்கவிட்டுக் கொண்டும் அமர்ந்திருப்பார். ஆனால் இங்கு ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு திசை நோக்கியவாறு இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி என்பவர் பொதுவாக சனகாதி முனிவர்களுக்கு குருவாக இருந்து உபதேசம் செய்வது வழக்கம். ஆனால் இங்கு பிரம்மாவுக்கு உபதேசம் செய்யும் வகையில் இருப்பது சிறப்பு. நவ கிரகங்களில் புதன் பகவான் சந்திரனின் மகன் ஆவார். சந்திரன் செய்த பாவத்தால் புதன் பகவான் ஆணாக இல்லாமலும் பெண்ணாக இல்லாமலும் திருநங்கையாக பிறக்கிறார். அவர் இக்கோவிலில் கிழக்கு நோக்கி தவம் செய்து தோஷ நிவர்த்தி பெற்றார் என்று சொல்லப்படுகிறது.
இக்கோவிலில் புதன் பகவானுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வந்து வழிபட்டால் புதன் சம்பந்தமான அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். மருத்துவம் சம்பந்தமான படிப்புக்கு, நரம்பு சம்பந்தமான நோய்கள் நீங்க புதன் அருள் தேவை. இங்கு பிள்ளையடிக்கு அம்பிகை தெய்வம் உள்ளது. அதன் வரலாறு என்னவென்றால், தெய்வ குழந்தையான திருஞான சம்பந்தர் சீர்காழியில் தேவார பாடல் பாடிவிட்டு திருவெண்காடு வந்து கொண்டிருந்தார். அவ்வாறு வரும் வழியில் இவ்வூரின் எல்லைக்கு வந்தவுடன் ஊரெல்லாம் சிவலோகமாகவும் மண்ணெல்லாம் சிவலிங்கமாகவும் தெரிந்தது. இதனை கண்ட சம்பந்தர், இறைவா, நான் எவ்வாறு லிங்கத்தை மீத்து கொண்டு உன் சன்னதி வருவேன் என்று வருத்தத்துடன் வேண்ட உடனே அம்பிகை அவரின் கண்முன் தோன்றி சம்பந்தரை தனது வலது இடுப்பில் தூக்கி வைத்துக் கொண்டு இக்கோயிலுக்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த அம்மனை வேண்டிக் கொண்டால் 10 வருடங்களுக்கு மேலாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பேறு உண்டாகும் என்று அடித்து கூறுகின்றார்கள். நாயன்மார்களில் ஒருவரான மெய்கண்டாரும் இத்தலத்தில் வேண்டி பிறந்த குழந்தைதான் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் அறிந்த பட்டினத்திற்கு அவருடைய குருநாதர் ஒரு பெட்டியை கொடுத்து சிவதீட்சை செய்து கொள் என்றார். ஆனால் அவர் கொடுத்த பெட்டியை பட்டினத்தாரால் திறக்க முடியவில்லை. என்ன செய்வது என்று கேட்க அதற்கு அவரின் குருநாதர், இந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஆலயமாக சென்று பாடு, எந்த ஆலயத்தில் அதை திறக்கின்றதோ அங்குள்ள சிவனையே நீ குருவாக ஏற்றுக்கொள் என்றாராம். அதன்படியே எங்கும் திறக்காத பெட்டி இங்கு வந்து பாடிய பின்புதான் திறந்தது என்றும் சொல்லப்படுகிறது. இதே போன்று இந்திரன், இந்திரனுடைய ஐராவதம், சிவப்பிரியர், வேதராசி, ஸ்வேதகேது, ஸ்வேதன், சத்திய நல்விரதன் இப்படி எண்ணற்றோர் புராண கதையும் இக்கோவிலுக்கு உண்டு. பதிவு நீளம் என்பதால் கூறவில்லை. எண்ணற்ற சிறப்புகள் கொண்ட இக்கோவிலுக்கு வாழ்வில் ஒரு முறையாக சென்று கல்வி, தொழில், பிள்ளை பேறு இப்படி எல்லா வளமும் நலமும் பெற்று செல்லுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலே கூறிய வரலாற்றில் நிறைகுறை இருப்பின் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். எனது தெய்வங்களை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஊக்கமும் ஆர்வமளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வங்களை தேடி ஆலயம் செல்வோம், ஆண்டவனின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.